Maalu entertainment உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மக்கள் திலகத்தின் நடிப்பில் வெளியான அன்பேவா திரைப்படத்தில் அபிநய சரஸ்வதி நடித்த ஒரு அருமையான பாடல் காட்சி.
Love birds, love birds, love birds, love birds, தக்கத்திம்மித்தா.
சின்ன சின்ன அசைவுகளை கூட நன்றாக செய்வதால் தான் அவரை அபிநய சரஸ்வதி என்று கூறுகிறார்கள்.
கண்ணை தொட்டு நெஞ்சை தொட்டு பெண்ணை தொட்டது ஆசை.
இந்த பகுதியில் பாடல் ஆசிரியரின் கற்பனை வரிகள் மிகவும் அருமையாக உள்ளன.
ஆசை கனவில் யாரோ பாட காற்றில் வந்தது ஓசை.
எந்த பாடல் கொடுத்தாலும் அதை அழகாக பாடுவதில் பெயர் பெற்றவர் பி சுசீலா.
என்றும் இல்லாமல் என்னோடு ஒன்றும் சொல்லாமல்.
மெல்லிசை மன்னரின் கைவண்ணத்தில் உருவான அனைத்து பாடல்களும் மிக மிக அருமை.
ஓராயிரம் கேள்விகள் கேட்பதென்ன?
நன்றி, வணக்கம். Like, subscribe, comment, share and bell button அழுத்துங்க.